அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாக்கும் எங்களே இன்று ஓதப்பட்ட அருள்மறை வசனத்தில் அல்லாஹு தாலா மரங்களை பற்றி எடுத்து சொல்கிறான் குலான் ஷெரீஃபினே கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே மரங்கள் தொடர்பாக அல்லாஹு தாலா இருக்கிறான் சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுதும் கூட மரங்கள் அடர்ந்த சோலையா சோலையாகத்தான் சோணம் இருக்கும் என்பதையும் குரான் சரிவு நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அதான் அந்த உயர்ந்த நசீவையும் தந்திருவார் அதே போல நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூருல்லி சல்லாசல்லாம் அவர்கள் ஒரு சிறந்த முஸ்லிம் என்றும் பிறருக்கு பயனுள்ளவராகத்தான் வாழ்வார் ஒரு சிறந்த முஸ்லிம் என்றால் என்றும் மற்றவர்களுக்கு பயனுள்ளவராகத்தான் வாழ்வார்

சொல்கிறான் நம்முடைய ஈமானுடைய உயிர் நாடியான களிமாவை நம்முடைய ஈமானுடைய உயிர் நாடியான களிமா இல்லா முகமதுல்லா என்ற ஈமானுடைய உயிர் நாடியான அந்த களிமாவை எல்லாத்தாலா ஒரு நல்ல மரத்திற்கு உதாரணமாக சொல்கிறார் அல்லாஹ் வந்து ஒன்றை ஒப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் அது சாதாரணமானதாக இருக்குமாங்கிறத யோசிச்சு பார்க்கலாம் இந்த களிமாவை அல்லாவுத்தாரா ஒரு நல்ல மரத்திற்கு ஒப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் நம்முடைய ஈமானிய வாழ்விற்கு மரங்களிலிருந்து நிறைய பாடங்கள் இருக்கிறது என்று பெருமக்கள் இந்த ஆயத்தினுடைய விரிவுரைக்கு சொல்வார் நம்முடைய ஈமானுடைய வாழ்வுக்கு மரங்களிலிருந்து நிறைய பாடங்கள் இருக்கிறது அதெல்லாம் மரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சூழல் இருந்தால்தான் அது செழுமையான சிறந்த மரமாக உருவாகும் ஒரு மரம் உருவாகணுமானா அதுக்கு நல்ல சூழல் இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் அந்த மரம் செழுமையான நாம் நினைக்கின்ற விதத்திலே அந்த மரங்கள் என்பது உருவாகும் அதே போல ஒரு ஈமானிய சூழல்தான் ஒரு மனிதனுடைய ஈமானை மென்மேலும் வளரச் செய்யும் தொடுவதற்கு நம்முடைய கலாச்சாரத்தை பேணுவதற்கு பள்ளிகளோடு ஆலிம்களோடு நல்ல தொடர்புள்ள ஒரு இடங்கள் அப்படி ஒரு இடத்தில் நாம் அமைந்திருப்பதுதான் நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும் அப்ப எப்படி ஒரு நல்ல மரம் ஒரு நல்ல சூழலில் வளர்கிறதோ அதை போல் நாம் ஒரு ஈமானிய சூழலில் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய உயர்வுக்கும் அது காரணமாக இருக்கும் என்று பெருமக்கள் மரத்தோடு ஒப்பிட்டு சொல்வார் அதே போல புதைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மரம்தான் அந்த விதைதான் மரமாக வளர்கிறது தன்னை அழி தன்னை அழித்துக் கொள்கின்றாரு தன்னை மறைத்துக் கொள்கின்றாலும் தன்னை புதைத்துக் கொள்கின்ற ஒரு விதைதான் பெருமரமாக கொள்வார் போல் ஒரு நல்ல மோமின் யார் என்று சொன்னால் தான் இந்த அகந்தையை யார் அழித்து விடுகிறானோ அவன் தான் சிறந்த மோமின் அமையும் அப்படி ஆங்கி அற வேண்டும் நமக்கு என்னங்க இருக்குது நமக்கு நம்முடைய பெருமக்க நம்ம நமக்கு என்ன இருக்குது ஒரு பொருளாதாரத்தை ஒரு ஆளுக்கு கொடுத்தா கூட நான் கொடுக்குறேன்னு நினைக்க கூடாதான் மினம் தான் இளம்லாம் என் தந்தான் வப்புக்காக கொடுக்கிறேன் சுஹானந்தா தாஸ் உன்னுடைய பெருமக்கள் நமக்கு உதாரணம் சொல்கிறார் அது கூட நமக்கு எங்களுக்கு என்னத்தை கொண்டு வந்தோம் நாம் எதை கொண்டு வந்தோம் எனவே மினல்லா அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்தது இழல்லா அல்லாவுக்காக நான் செய்கிறேன் என்று ஒரு நிலை வருமானால் அதுதான் உண்மையான ஒரு ஈமானிய பண்பு என்று சொல்வார் அதனாலே ஒரு மனிதன் தன்னை அவன் எப்பொழுது மறைத்துக் கொள்கிறானோ அப்பொழுதுதான் அந்த மனிதன் ஈமானிய சூழலில் வளர்கிறான் எப்படி மரம் ஒரு விதையாக அது தன்னை மறைத்துக் கொள்கின்ற பொழுது அந்த மரம் வளர்வதைப் போல் உலகத்திலே எவ்வளவு பெரிய அமலா இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட கல்விமானாக எப்படிப்பட்ட நல்ல அமல் செய்யக்கூடியவராக எப்படிப்பட்ட தவமை தவத்தை மேற்கொள்ளக்கூடியவராக இருந்தாலும் சரி பெருமை அவருடைய ஈமானிய பண்பு என்பது அழிது நல்லா பாதுகாக்கவே சாதாரணமானதில் உலகத்தில் அழிந்தவர்களுடைய வரலாறு குரான் எத்தனை பேரை சொல்கிறது பிராமனை சொல்கிறது பிராமனை சொல்கிறது கார்வனை சொல்கிறது குரான் சிறைவர் அல்லாகுத்தால சொல்கிறான் கார்னை சொல்கிறான் நம்முறதை சொல்கிறான் இவளை சொல்கிறான் எல்லாம் அழிந்ததற்கான காரணம் பெருமை பெருமை அதனால நாம எதை கொண்டு பெருமை அடிக்க வேண்டியது அப்படிங்கிறது நம்மள்கிட்ட ஒண்ணுமே இல்லை நாம் ரப்பு தந்தான் ரப்ப ஒரு அமலை செய்வதற்கு கூட அம்மா கருணை அவ்வளவுதான் தான் ஈயாக்கூ அவ்வளவுதான் அல்லாஹுவை வணங்குகிறோம் ரப்பே உன்னிடத்தில் அந்த அமை இவாதை செய்வதற்கு கூட உன்னுடைய உதவிதான் தேவை அதுக்கு ஒரு என்ன வரணும் அதுக்கு ஒரு ஆசை வரணும் அதுல ஒரு ஈடுபாடு வரணும் அதுவும் நாட்டத்தை கொண்டுதான் என்று பெருமக்கள் சொல்வார் அதனாலே ஒரு மனிதன் தன்னை மறைத்துக் கொள்கின்ற பொழுது தன்னை தான் பெருமை என்ற ஒரு நிலையிலிருந்து அழித்துக் கொள்கின்ற பொழுது அவன் ஒரு மனிதன் உயர்கிறான் என்று பெருமக்கள் சொல்வார் இது மாதிரி மரம் சொல்லக்கூடிய மூணாவது பாடம் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மலம் வளரும் எடுத்த உடனே படாது வளர்த்தராது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமாத்த வளரும் ஆனால் அப்படி வளர்ந்தாலும் கூட நீடித்து நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உள்ள துன்யா எப்படின்னா இன்னைக்கு உழைக்கணும்னு நாளைக்கு என்ன செய்யணும் பணக்கார நாயர் அப்படித்தான் இன்னைக்கு உள்ள உலகம் அன்னிக்கிட்டு சொல்வது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூணு கட்டம் இருக்குது முதல் கட்டம் சிரமம் ஜாஸ்தியா இருக்கும் பயன்கள் கம்மியா இருக்கும் இரண்டாவது கட்டம் சிரமமும் பயனும் கிட்டத்தட்ட ஓரளவா இருக்கும் மூணாவது கட்டம் இந்த ரெண்டு கட்டமும் ஒழுங்கா இருந்தா மூணாவது கட்டம் என்பது சிரமம் கம்மியா இருக்கும் பயன் ஜாஸ்தியா இருக்கும் இதுதான் ஒரு உண்மையான வளர்ச்சியினுடைய நிலைப்பாடு ஆனா இன்னைக்குள்ள நிலையில எந்த சிரமமும் இருக்க கூடாது ஆனா பயன்பாடு மட்டும் இருக்கணும் என்று நினைத்தால் அது ஒரு முறையான வளர்ச்சி அல்ல அது முறையான வளர்ச்சியும் அல்ல திடீரென்று கிடைக்கக்கூடிய செல்வமோ வெற்றியோ செல்வாக்கோ எல்லாம் சீக்கிரம் தவறி போயவும் செய்யும் எல்லாம் சீக்கிரம் வேகமா வளர்தும் மாடு இருபது இருபது வருஷம்தான் கிட்டத்தட்ட அதனுடைய வளர்ச்சிங்கிறது அதனுடைய ஆயுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு தான் ஆனால் மரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வளர்கிறது நூற்றாண்டை கடந்து நிற்கிறது நூறு ஆண்டுகள் நூத்தி எண்பது ஆண்டுகள் அதையும் தாண்டி இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம் அதனாலே நம்முடைய வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எதுச்சின்னா அதுக்கு வேறுதான் வளர்ச்சி இல்லைன்னா அதுக்கு வீக்கம்னு வேறு அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைவாடுதான் உண்மையிலே வளர்ச்சி அது மாதிரிதான் ஈமான் என்பது ஒரு மனிதனிலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக வளரக்கூடிய ஒரு நிலை போன்றது மரத்தை போல என்று பெருமக்கள் செல்வார் அது மாதிரி மனம் மிக்க அந்த மரங்கள் எல்லாம் உதாரணமா ஏலக்கா இருக்குது குருமனகர் இருக்குது இதுவெல்லாம் ஒரு பெருமரங்களின் நிழலில் வளர்கிறது இதெல்லாம் வளர்றது எப்படின்னு பார்த்தா ஒரு பெருமரங்களுடைய நிழலில் வளர்கிறது மனத்திலிருந்து நாம் பாடம் எடுக்க வேண்டும் ஒரு நிலை நல்ல நிலையிலே நல்ல மனிதர்களுடைய துணை நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மனத்தை நமக்கு தரும் நல்ல ஒரு மனத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும் வரலாற்றிலே யாரெல்லாம் பிரகாசித்தார்களோ வாழ்க்கையில யாரெல்லாம் பிரகாசித்தார்களோ அவங்களையெல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறப்பான மனிதர்களிடத்தில் அவர்கள் வளர்ந்திருக்கிறார் பாடம் வைத்திருக்கிறார்கள் நெருக்கமாக இருந்திருக்கிறார் வாழ்க்கையிலே பிரகாசித்த மனிதர்கள் யாரை வேண்டுமானாலும் எடுக்கல் சஹாபாக்களுக்கு எவ்வளவு பெரிய அந்த கண்மணி அவ்வளவுதான் அதுதான் எல்லா விதமான மேன்மைக்கும் காரணம் அது மாதிரி வாழ்க்கையில பிரகாசித்த யாரை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி யாரை எடுத்து பார்த்தாலும் அவர்களெல்லாம் ஒரு சாலியான வாக்கியமான ஒரு நல்ல மனிதருடைய தொடர்பிலும் ஒரு நல்ல மனிதருடைய நிழலிலும் அவர்கள் வளர்த்திருப்பார்கள் அதனால் அவருடைய காரியங்கள் பிரகாசித்து மரங்களை போல நல்ல மனமுள்ள மரங்களைப் போல இவர்களும் மனப்பார்கள் நல்ல பெருமரங்களுடைய நிழலில் அது வளர்வதை போல அது மாதிரிதான் ஒரு மரம் கீழே எந்த அளவுக்கு வேர் விடுதோ அந்த அளவுக்கு தான் மரங்களுடைய வளர்ச்சின்னு சொல்லுவாங்க கீழே எந்த அளவுக்கு வேர் விடுகிறதோ ஆழமான விரிவான வேர் விட்டு அந்த மரம் இருக்குமானால் அது நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கும் அதே போலதான் நம்முடைய தனிமை ரகசிய வாழ்க்கை பரிசுத்தமாக எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் நாம் உயர்வோம் ஒரு மனிதனுடைய பேச்சை கொண்டு அல்ல ஒரு மனிதனுடைய வெளிப்பாண செயல்களை கொண்டு அல்ல ஒரு மனிதனுடைய கல்வியை கொண்டு அல்ல உடைய ரகசிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது ரகசிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது இந்த ரகசிய வாழ்க்கை பரிசுத்தமானதாக இருக்குமானால் நிச்சயமாக அது மேன்மையான ஒரு உண்மையான வளர்ச்சியை நோக்கிய ஒரு நிலையாக இருக்கும் என்பதிலேயும் நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருவார் அது மாதிரி பூமியிலிருந்து மரங்கள் பலவற்றை பெறுகிறது பூமியிலிருந்து தான் நைட்ரஜனை பெறுகிறது பூமியிலிருந்து தான் கால்சியத்தை பெறுகிறது தண்ணீரை பெறுகிறது சூரிய சக்தியை பெறுகிறது காற்றிலிருந்து ஆக்சிஜனை பெறுகிறது இப்படி இடத்திலிருந்து பெறுகிறது ஆனால் தான் பெற்றதை விட மிக சிறப்பாக அமைத்ததற்கு கொடுக்கிறது தான் எவ்வளவு பெறுகிறதோ அதை விட கூடுதலா இங்கிருந்து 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 எல்லாவற்றிலிருந்தும் பெற்றதை விட கூடுதலாக கொடுக்கிறது அது மாதிரி மரங்களை போல் நாம் பிறருக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் அல்லாம சிபிலி ரமத்துல அவங்களை பற்றி பிறவளவான வரலாறு சொல்லுவாங்க இல்லையா ரொம்ப மனசு உடைஞ்சு போனாங்களாம் நாம எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கை தானே வாழ்றோம் நம்மளை ஓட்டு இத்தவான எடுத்துறாங்களேன்னு நினைக்கிறாங்களாம் நம்மளை ஓட்டு நேற்று பயான் முடிச்ச பிறகு ஒரு ஆள் வந்து பயான கேட்டுட்டு சொன்னார் ஹசரர் கண்ணுக்கு தெரியாத சில ஆண்களால நல்ல உதவி இருக்கும் அப்படிங்கிற அந்த பயான் மாதிரி நல்ல நெருக்கமானவங்களால என்னென்ன கெடுதல் இருக்கும் அது பயானை சொல்கிறேன் அவர் என்ன அனுபவிச்சிருக்கிறாரோ தெரியல நமக்கு அதனால அதாவது எதையும் அவர் பெருகிற மரங்கள் என்பது மெத்தி எப்படி பெருகிறதா அதை விட கூட அது கூடத்தில் அவங்க ரொம்ப மனசு உடைஞ்சிருந்தாங்க நாம எல்லாருக்கும் நன்மை ஆகுறோம் ஆனா நமக்கு என்ன கெடுதல் பண்றாங்களே என்றெல்லாம் தான் ஒரு மரத்தை கடந்து செல்லும் பொழுது மரம் பேசுவதை போல் உணர்ந்தார்கள் யா சிவிலி குன் மிசிலி என்னை போல்ிவிடுங்கள் கல் கொண்டு என்னை அடிக்கிறார்கள் நான் பழங்களை அல்லவா கொடுக்கிறேன் கல்லை கொண்டு என்னை அடிக்கிறார்கள் நான் பழங்களை அல்லவா கொடுக்கிறேன் அது மாதிரி ஆகிவிடுங்கள் என்று மரம் பாடம் சொல்லதாக சொல்வார் உலகத்துல மரங்களினால் மனிதன் பெறக்கூடிய பயன்கள் கொஞ்ச நஞ்சமா கொஞ்ச நாளைக்கு முன்னாள் நான் ஒரு கவிதை பார்த்தேன் ஏற்கனவே சொன்ன யாபகம் இருக்குது அந்த கவிதை மரங்களிலிருந்து இருந்து என்னென்ன கிடைக்குது உண்ண கனி எடுத்து பார்த்தா எவ்வளவு கனிகள் இருக்கு எவ்வளவு பழங்கள் இருக்குது எத்தனை வகையான படங்கள் பல்லாயிரக்கணக்கான படங்கள் கனி ஒதுங்க நிழல் உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து ஒவ்வொன்னையும் விரிச்சு பேசலாம் அடைய குடில் குடில் என்னங்க வீடு அடைய குடி அடைக்க கதவு அடகு வேலி அழகு வேலி ஆட தூளி தூளின்னா தொட்டிலோ ஊஞ்சலோ சொல்றோம் இல்லையா ஆட தூளி தைலம் தாளிக்க எண்ணெய் எழுத காகிதம் எரிக்க விறகு மரங்களை பத்தி எழுதுறார் எழுதுறார் கவிதையில் அவ்வளவு தொட்டில் மரத்தின் உபயம் நடை வண்டி நடக்க ஆரம்பிக்கிறோம் நடை வண்டி மரத்தின் உபயம் படிக்கிறான் பென்சில் பலகை மரத்தின் உபயம் படுக்கிறான் கட்டில் மரத்தின் உபயம் அது மாதிரி தலையணை பஞ்சை மரத்தின் உபயம் பாதுகை ரப்பர் செருப்பு மரத்தின் உபயம் மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான் மரம் தான் மரம்தான் மனிதன் மரம்தான் சொல்வார் அது மாதிரி மரங்களினுடைய பயன்பாடுகளுக்கு கொஞ்ச நிச்சம் ஏராளமான பயன்பாடு ஒரு சிறந்த மீன் ஒரு நல்ல மரத்தை போல ஒரு நல்ல மரத்தை போல் தான் இருக்க வேண்டும் என்று கண்மணி ரசூல் உல்லாஹி சல்லாசன் சொல்லிக்காமிப்பான் ஆனால் இந்த மரத்துக்கு ஒரே ஒரு அபாயம் அதுக்கு இருக்குது அதாவது காடு பகுதியில நீங்க போகும்போது அங்க எழுதியிருப்பாங்க நீங்க வந்து இங்க தீக்குச்சிகளை பயன்படுத்தாதீர்கள் ஒரு மரத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான தீக்குச்சிகள் உருவாகிறது ஒரு தீக்குச்சி பல்லாயிரக்கணக்கான மரங்களை அழிக்கிறது கவனமாயிருங்க இருப்பாங்க அது மாதிரி ஒரு மனிதனுடைய அழிவிற்கு காரணமா சக மனிதனாகவும் இருப்பாங்க நேற்று ஒரு ஆள் சொன்ன பையன் செய்தாச்சு இதனாலே சக மனிதனுடைய அந்த நிலைப்பாடு அதனாலதான் அல்லாஹு தாரா ஹசத கொண்டு குரானம் முடிக்கிறான் குரான் ஷெரீஃப் முடிக்கும் பொழுது ஹாசிது இதான் ஹசதுன்னு வருது இல்லையா அது வந்து தானும் அணிகிறான் மற்றவர்களையும் மதிக்கிறான் ஹசது என்பது அதனாலே ஒரு நல்ல மரத்தை போல நாம் பிறருக்கு பயனுள்ளவர்களாக என்றும் இருக்க வேண்டும் என்ற ஆசையை மரங்களை எல்லாம் உதாரணமா சொல்லக்கூடிய இந்த ஆயத்திலிருந்து நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லாஹு தாரா அப்படிப்பட்ட சிறந்த மனிதர்களாக நீங்கள் எல்லோரையும் மன்னா கவுல் செய்திடவான் ஆமீன் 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 யாரம்பல் ஆனமே பாகர் தாழ்வானா அனில் அஹந்தரில்லா இறந்துள்ளானமே அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் மேலும் உங்களுக்கு சலாம் என்னும் வாழ்த்து கூறப்பட்டால் நீங்கள் அதைவிட அழகிய முறையில் அல்லது குறைந்தபட்சம் அதைப் போன்றாவது பதில் வாழ்த்து கூறுங்கள் திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு செயலுக்கும் கணக்கு வாங்குபவனாய் இருக்கின்றான் அல்லாஹ் எத்தகையவனேனில் அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை அவன் உங்கள் அனைவரையும் மறுமை நாளில் திண்ணமாக ஒன்று திரட்டுவான் அந்நாள் வருவதில் எவ்வித ஐயமும் இல்லை மேலும் அல்லாஹுவை விட உண்மை பேசுபவர் வேறு எவரும் இல்லை பாகம் ஐந்து அத்தியாயம் நான்கு வசனங்கள் எண்பத்தி ஆறு முதல் எண்பத்தி ஏழு வரை அல்லாஹுவின் தூதர் அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் மாண்பும் வலிவும் மிக்க அல்லாஹ் நன்மை தீமைகளை பதிவு செய்யும் மாணவர்களிடம் கூறினான் என் அடியான் ஒரு தீமை செய்ய எண்ணிவிட்டாலே அதை நீங்கள் பதிவு செய்து விடாதீர்கள் தான் எண்ணியபடி அவன் அந்த தீமையை செயல்படுத்திவிட்டால் அதை ஒரே ஒரு குற்றமாகவே பதிவு செய்யுங்கள் அவன் ஒரு நன்மையை செய்ய எண்ணி அதை செய்யாமல் இருந்துவிட்டாலும் அதை ஒரு நன்மையாகவே பதிவு செய்யுங்கள் எண்ணியபடி அந்த நன்மையை அவன் செய்து முடித்துவிட்டால் அதை பத்து நன்மைகளாக பதிவு செய்யுங்கள் இதை அபு குரைரார் அலி அல்லாஹு அன்ஹூ அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று ஹதீஸ் இருநூற்று மூன்று அல்லாஹின் தூதர் அலாஹூ அலி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் மக்கள் இதை படைத்தவர் யார் இதை படைத்தவர் யார் என்று ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே வந்து இறுதியில் அல்லாஹ் படைப்பணங்களை படைத்தான் அல்லாஹுவை படைத்தவன் யார் என்று கேட்கும் நிலைக்கு உள்ளாவார்கள் இத்தகைய எண்ணம் ஒருவருக்கு ஏற்பட்டால் அவர் உடனே அல்லாஹுவை நான் நம்பிக்கை கொண்டேன் ஆமந்து பில்லா என்று சொல்லட்டும் இதை அபுகுரை அல்லாஹுவு அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று ஹதீஸ் இருநூற்று பனிரெண்டு